வாராகியை சரணடைந்தால் வளம் யாவும் பெற்றிடலாம். வாராகி தாயே உன் மலரடியே சரணம் சரணம் அம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலர் யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம வைகாசி மாத வளர்பிறை பஞ்சமி இந்த வருஷம் எந்த நாள் வருகிறது அண்ட் டைமும் நம்ம பார்க்க போகிறோங்க. அதோடு சேர்த்து நான் தேங்காய் தீபம் போட்ட வீடியோவுமே இது கூட நான் கொடுத்துருக்கேங்க. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். அதுவும் முக்கியமாக நீங்கள் வாராகி அம்மனை வழிபடுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாராகி அம்மனோட பஞ்சமி திதி நாட்களை முன்கூட்டியே கொடுத்துட்ருக்கேங்க. உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா வாராகி அம்மனுக்கு பார்த்திங்கன்னா பல விதமான ரூபங்கள் இருக்குங்க. மேலும் சப்த கன்னிமார்களில் ஒருவர் என்பதுமே குறிப்பிடத்தக்கதுங்க. புதன்கிழமை அன்று வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் நம்ம கடன் எல்லாமே தீர்ந்து போகுங்க. பொதுவாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் தான் பெரும்பாலானவர்கள் அம்மன் வழிபாடு செய்வாங்க இல்லைங்களா? அதுவும் வாராகி அம்மன் வழிபாடு வரும்போது செவ்வாய்க்கிழமை மிக உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை, பஞ்சமி ஆகிய திதிகளும் விசேஷங்க. மகாவிஷ்ணுவின் அவதாரம் தாங்க வாராகி அம்மன். அவங்கள புதன்கிழமைகளில் வழிபட்டு விளக்கேற்றி வந்தோம்னா கடன் தொல்லை நீங்குங்க. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் செலவாகிட்டே இருக்குது. வரவுக்கு மீறிய செலவு எல்லாருக்குமே இருக்குங்க. கடனை முழுமையாக தீர்க்க முடியாத சூழல் நம்ம எல்லாருக்குமே இருக்குது இல்லைங்களா? தீராத கடன் சுமை போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வாக புதன்கிழமை அன்று வாராகி அம்மனை தரிசிச்சுட்டு வரலாங்க. பொதுவாகவே வாராகி அம்மனை பிரம்ம முகூர்த்தம் அல்லது சூரிய அஸ்தமனமான பிறகு, அதாவது மாலை வேளையில் 6 மணிக்கு அப்புறம் நம்ம வழிபடுவோங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு ஒற்றைப்படை எண்ணில் அகல் விளக்கை நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி நம்ம வரலாங்க. ஒரு சில வாரத்திலே மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கே தெரியுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவப்பு நிற பூக்களாலும் நல்ல வாசனை மிகுந்த பூக்களாலும் அம்மனுக்கு சாற்றி அர்ச்சனை செய்யலாங்க. மாதுளை, பசும்பால், பனை வெல்லம் மற்றும் வெல்லத்தால் செய்த இனிப்புகளையும் நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. கடன் தொல்லை மட்டும் இல்லாமல் கடனால் ஏற்பட்ட வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகுங்க. எதிரிகளின் பலமும் அவர்களால் ஏற்பட்ட தாக்கமும் குறைந்து நம்ம வாழ்வில் முன்னேற்றமும் இருக்குங்க. மேலும் கடனையெல்லாம் அடைக்கும் வழியும் நமக்கு கிடைக்குங்க. இழந்த செல்வமும் சொத்துக்களுமே நமக்கு கிடைக்குங்க. ஏன் புதன்கிழமையை நான் அழுத்தி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, 2024 வைகாசி மாதம் பஞ்சமி திதி எப்போ வருது பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதம் 29ஆம் தேதியும் ஜூன் மாதம் 11ஆம் தேதியும் வருகிறதுங்க. எந்த டைமிங் ஸ்டார்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மாலை 5:27க்கு தொடங்கி மறுநாள் புதன்கிழமை மாலை 7:17 வரைக்கும் இருக்குங்க. 7:17க்கு அப்புறம் சஷ்டி திதி தொடங்கிடுதுங்க. ஸோ கடன் தொல்லை அதிகமாக இருக்கவங்க புதன்கிழமையும் வணங்கலாங்க. செவ்வாய்க்கிழமையுமே வாராகி அம்மனுக்கு மிக உகந்த நாள் தாங்க. அன்றைக்குமே நம்ம வழிபடலாங்க. 6:30 மணிக்கு மேலே வழிபடுறவங்க நீங்கள் செவ்வாய்க்கிழமை வழிபடலாம். புதன்கிழமையுமே 7:15 வரைக்கும் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு புதன்கிழமையுமே 6 மணிக்கு மேலே 7 மணிக்குள்ளாகவே நீங்கள் வழிபடலாங்க. இல்லை காலையில் வழிபாடு செய்கிறவங்க இருந்தாலுமே காலையில் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. தீராத கடன் சுமை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த புதன்கிழமை நாளில் வாராகி அம்மன் சன்னதிக்கு போயிட்டு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் 5 விளக்கோ அல்லது 7 விளக்கோ ஏற்றுங்க, நல்லெண்ணெய் தீபம் ஊற்றி. அப்படி இல்லை கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வாராகி அம்மனுக்கு உங்கள் வீட்டிலேயே நீங்கள் அந்த 7 விளக்கோ 5 விளக்கோ நீங்கள் தீபம் ஏற்றலாங்க. நம்ம நல்ல நாட்கள் பூஜை செய்ய வேண்டிய நாட்கள் எல்லாமே பூஜை அறை எல்லாத்தையும் நம்ம சுத்தம் பண்ணிவிடுவோம். வீடு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிடுவோங்க. சுத்தம் செஞ்சுட்டு சுவாமி படம் எல்லாமே தொடச்சிருவோம். வாராகி அம்மன் படத்தையும் தொடச்சி குங்குமம் மஞ்சள் எல்லாமே வச்சுட்டு வாராகி அம்மனுக்கு சிகப்பு நிற பூக்கள், அதாவது ஒரு செம்பருத்தி பூவாவது இருந்தால் நீங்கள் போடலாங்க. இல்லை செவ்வரளி பூக்களையும் சாற்றலாங்க. நான் வந்து தேங்காய் தீபம் போட்டிருக்கேன். தேங்காய் தீபம் போடும்பொழுது சிகப்பு நிற திரி இருந்தாலும் போடலாங்க. லாஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைபர் அவங்க பிரச்சனையை சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் வெற்றிலை தீபம் ஏற்றி அவங்களுக்காக வேண்டிக்கினேங்க. அவங்க கண்டிப்பாக சீக்கிரமாகவே அவங்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் பிறந்ததுன்றதை எனக்கு சொல்லுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ஏன்னா வாராகி அம்மனால் பலன் அடைஞ்சவங்க நிறைய பேருங்க. நான் இந்த தேங்காய் தீபம் போடுறது 4வது பஞ்சமி திதிக்காக 4வது வாரம் போடுறேங்க. ஸோ என்னால் என்ன முடியுதோ நான் அதை தான் எப்பொழுதுமே வைப்பேன். கருப்பு முக்கொண்டில் வேக வச்சு வைப்பேங்க. வெல்லத்தால் ஆன இனிப்புகளை நம்ம வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. எப்பொழுதுமே பானகம் கண்டிப்பாக வச்சுருவேங்க அம்மனுக்கு. என்னால் என்ன முடியுதோ இல்லையோ நான் பானகம் வச்சுருவேங்க. மாதுளம் சோலைகள் இருந்தாலும் அதை வச்சு வழிபடுவேங்க. பூஜை செய்யும் பொழுது வாராகி அம்மனோட மூல மந்திரத்தை நம்ம 21 தடவை சொல்லலாங்க. அந்த 21 தடவையும் நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 21 தடவை நமக்கு நம்பர் மறந்து போயிடும். ஸோ அதனால் வந்துட்டு நான் 21 கற்பூரத்தை எடுத்து வச்சுக்குவேங்க. 21 கற்பூரத்தை எடுத்து வச்சுட்டு அதை எண்ணி நான் 21 வாட்டி நான் சொல்லுவேங்க. நீங்களுமே அதே மாதிரி சொல்லுங்கள். கற்பூரம் இல்லைன்னா மூக்கடலை எது வேணால் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ 21 தடவை அந்த மூல மந்திரத்தை சொல்லும்பொழுது அந்த மூல மந்திரத்துக்கு மிகுந்த சக்திகள் அதிகங்க.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, நுந்தே நுந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மூலே மோகினி நமः. ஸ்தம்பே ஸ்தம்பினி நமः. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்ஷித்த சச்சோ முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டடடட ஹூம் அஸ்திராய பட்.
விரதம் இருப்பது அப்படின்றது உங்களோட சௌகரியம் தாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் உடல்நிலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ உங்களால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு தண்ணி ஆகாரமாக ஏதாவது நீங்கள் எடுத்துக்கிட்டு சாயங்காலம் பூஜை முடிச்சிட்ட பிறகு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாங்க. விரதம் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, நான்வெஜ் சாப்பிடாம இருந்தால் போதுங்க. முக்கியமாக விவசாயிகளின் கடவுள் நம்ம வாராகி அம்மனுங்க. அவங்களுக்கு கிழங்கு வகைகளை வச்சு வழிபடும் பொழுது ரொம்பவே நல்லதுங்க. அதனால் உங்கள் வீட்டில் சக்கரவள்ளி கிழங்கு இருந்தால் வச்சு வழிபடுங்க. இல்லை ஒரு உருளைக்கிழங்கு இருந்தாலுமே போதுங்க, அதை வைத்து நீங்கள் வழிபடலாங்க. உங்களுக்கு வாராகி அம்மனோட மூல மந்திரம் தெரியலை அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். என்னோடய கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில் வீடியோஸ் போட்டிருக்கேங்க. திருப்பதி வீடியோஸ் போட்டிருக்கேன், வாராகி அம்மனோட வழிபாடுகள் போட்டிருக்கேன், வாராகி அம்மனோட கோவில் போட்டிருக்கேன். வடபழனி கோவில், திருநீர்மலை கோவில், இன்னும் காலபைரவர் கோவில், ஜெயின் டெம்பிள், இதை போல் நிறைய ஆன்மீக வீடியோஸ் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேனலை கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.